வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சந்திரசேகரன். நம்ம கோயம்புத்தூர் நீலம்பூர் லொக்கேஷனில் ஒரு ஸ்மால் ஸ்கேல் கம்பெனி ரன் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை முழுசாக ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் ஹவுஸ் கோயம்புத்தூர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நீலம்பூர் கதிர் காலேஜுக்கு நியர்பைலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு தான். வீடு மற்றும் கம்பெனி ரன் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி வந்திருக்குதுங்க. அஞ்சரை சென்ட்டு கிழக்கு தெற்கு கார்னர், ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கிழக்கு பார்த்த மாதிரிங்க. ஹாலு, கிச்சன், ஒரு பெட்ரூம், டைனிங்கோடு கொடுத்துருக்காங்க. இங்கே தங்கிட்டே வேலை செய்கிற மாதிரி, ஓனரே இங்கே தங்கியிருக்க மாதிரி அப்படி ஒரு ஃபெசிலிட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ten into ten, hall ten into sixteen, dining வந்து பார்த்திங்கன்னா எயிட் இன்ட்டு எயிட்டுங்க. சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது சிக்ஸ் இன்ட்டு எயிட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, டென் இன்ட்டு சிக்ஸ்டீன், பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபோர் இயர்ஸ் ஓல்டு ஹவுஸுங்க, நாலு வருஷம் பழசு. வீடு நல்லா தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குங்க. த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குங்க, இபி லைன் இருக்குது, வாட்டர் சம்ப் இருக்குது. நீலம்பூர் கதிர் காலேஜுக்கு நியர்பைலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அவுட்டர் டாய்லெட் தான் இருக்குங்க. இங்கே ரெண்டு டாய்லெட் கொடுத்துருக்காங்க, அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வீடு ப்ளஸ் கம்பெனி ரன் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது உள்ளவே.
ஆல்ரெடி ஃபோர் இயர்ஸாக ஒரு தையலிங் கம்பெனி தாங்க ரன் ஆகிட்டு இருக்குங்க. ஜி ப்ளஸ் ஒன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மெட்டாலிக் சீட்டால் வெல்டிங் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். அஞ்சரை சென்ட்டுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க மெட்டாலிக் சீட்டால். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் உங்களுக்கு மிஷினெல்லாம் போட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்மால் ஸ்கேல் கம்பெனி ரன் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டான இடங்க. ஜி ப்ளஸ் ஒனில் ஃபுல்லாகவே க ரன் பண்ணிட்டு இருந்த கம்பெனி தாங்க. ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸாக வந்து ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. இப்போ அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you.